அனைவருக்கும் வணக்கம். தோழர் Armstrong அவர்களின் படுகொலைக்கு பிறகு அந்த செய்தி கேட்ட அடுத்த நொடியிலிருந்து நம்மளால் இயங்க முடியல, சரியாக சிந்திக்க முடியல. நம்ம எங்கே இருக்கிறோம், எந்த சமூகத்தில் வாழ்ந்துட்டுருக்குறோம்? பட்ட பகலில் மாலை 5 மணிக்கு ஒரு 6 பேர் வந்து ஒரு தேசிய கட்சியின் மாநில தலைவரை அசால்ட்டாக வெட்டி போட்டு போகிறானே, இந்த சட்டம் ஒழுங்கு எந்த அளவுக்கு கூறுகெட்டு கிடக்குன்னு பாருங்க. பட்ட பகலில் வந்து வெட்டி போடுறான், அடுத்த கணமே வந்து நின்றுட்டு நான் தான் வெட்டுனேன்னு சாட்சி சொல்கிறான். எப்படி வந்துச்சு இந்த துணிச்சல், எப்படி வந்துச்சு இந்த தைரியம்? அவ்வளோ சாதாரணமாக மாச கணக்கில் திட்டம் போட்டிருக்கானுவ. காவல்துறை தான் கூறுகெட்டு போச்சு. ஆனால் கூட இருந்தவங்கெல்லாம் என்னையா பண்ணிட்டு இருந்தீங்க? போலீஸுக்கு தெரியாது நமக்கு சரியான எதிரி யார், எதிரியுடைய பலம் என்ன, அவன் எந்த அளவுக்கு நம்ம மேலே கோபமாக இருக்கிறான், அதெல்லாம் போலீஸுக்கு தெரியாது. ஆனால் நமக்கு தெரியுமில்ல, நாம் யார்கிட்ட பகையை வளர்த்துருக்குறோம், நம்ம யார் கூட எல்லாம் சண்டை வச்சுருக்கிறோம், யார் நம்மளை தாக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க, யாரெல்லாம் நம்மளை டார்கெட் பண்ணுறாங்க அப்படிங்கிறது போலீஸுக்கு தெரியறதுக்கு முன்னாடியே நமக்கு தெரிஞ்சிருக்குமே. உடன் இருந்த தோழர்கள் எப்படி இவ்வளோ அசால்ட்டாக இருந்தீங்க? எல்லாரும் போலீஸை குறை சொல்கிறாங்க, அது தெரிஞ்சது தானே. போலீஸோட வேலை இப்படித்தான் இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சது தானே. எத்தனை சம்பவத்தில் பார்த்துருக்குறோம் போலீஸோட நடவடிக்கை எப்படி இருக்குது அப்படின்னு. ஆனால் நம்ம கூட இருந்தவங்கெல்லாம் என்ன பண்ணிட்டு இருந்தாங்க? ஏன் அப்படி தனியாக விட்டீங்க, தொலைச்சிட்டிங்களே? அப்பான்னு சொல்லக்கூட இன்னும் அந்த குழந்தை பழகலை. யாரெல்லாம் நமக்கு எதிரி, யாரெல்லாம் நம்மளை அழிக்க திட்டம் போடுவாங்க அப்படிங்கிறது நமக்குள்ள முதல்ல தெரியும். நம்ம கூட இருக்கிறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கணுமே. எப்படியா அப்படி தனியாக விட்டீங்க, எப்படி விட்டீங்க? ஏதோ இதுக்காகவே காத்திருந்த மாதிரி சில அரசியல் தலைவர்களெல்லாம் அவங்க அரசியலை கூர்த்திட்டுறாங்க. ஆஹா, இதுக்காக தான் காத்திருந்தேன், இப்படி ஒரு சமயம் வரட்டும்னு காத்திருந்தேன் அப்படிங்கிற மாதிரியே அவர்களுடைய பேச்சுக்களும் அடங்கியிருக்கு. இருக்கிற இடம் தேடி வந்து வெட்டுறான், எங்கே இருக்கிறாங்கன்னு தேடி வந்து வெட்டுறான், மாச கணக்கில் நோட்டம் போட்டிருக்கிறான்.
எப்படி தெரியாமல் போச்சு? இப்படி பட்ட பகலில் ஒரு தேசிய கட்சியின் மாநில தலைவரை வீடு தேடி போய் வெட்ட முடியும் அப்படிங்கிற தைரியத்தை யார் கொடுத்தது? இந்த சமூகம் தானே ஏற்படுத்தியிருக்கு. இந்த தைரியம் எப்படி கிடைச்சது? இதுக்கு முன்னாடி நடந்த பல நிகழ்வுகள். பட்ட பகல்லையே என்ன வேணாலும் செய்யலாம், எங்கே யாரை வேணாலும் வெட்டலாம் அப்படிங்கிற துணிச்சலை வளர்த்து விட்டுருக்கிறோமே. காவல்துறை சரியாக வேலை செய்யல. ஆமாம், காவல்துறையை வேலை வாங்க வேண்டிய பொறுப்பு யாருக்கிட்ட இருக்கு? நாம் தேர்ந்தெடுத்த தலைவர்கள் தானே இந்த காவல்துறையை கட்டுப்படுத்துகிறாங்க. அப்போ நம்ம தேர்வு தவறாக போச்சா? சரியான தலைவன் நமக்கு கிடைக்காம போயிட்டாரா? யோசிக்க தோணுதில்ல. இந்த சமூகத்தில் இப்படி ஒரு படுகொலை இனிமேல் நடக்கவே கூடாது, அதுக்கு நான் பொறுப்பு அப்படின்னு ஒவ்வொருத்தரும் பொறுப்பேற்றுக்கணும்.